அனைவருக்கும் வணக்கம் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர இருக்கிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அடுத்த முன்னூத்தி நாட்கள் ஒரு வருடம் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான ஒரு வேவ்லன்தான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத அந்த பதிவுல கம்ப்ளீட்டா பார்க்கலாம் மேலும் பதிவுல நான் நிறைய விஷயத்தை கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் அது மட்டும் இல்லாம நான் வந்து ஏழு செக்மெண்டா பிரிச்சிருக்கேன் வித் டைம் லைனோட இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு எந்த பகுதியை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கலாம் ஏழு செக்மெண்டா பிரிச்சிருக்கேன்னு சொன்னேன் அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது அடுத்தது உத்தியோகம் தொழில் அடுத்தது பொருளாதாரம் கடன் சார்ந்த விஷயம் அடுத்தது காதல் திருமணம் திருமண வாழ்க்கை திருமண முயற்சி இது சார்ந்த விஷயம் அதன் பிறகு குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அதன் பிறகு மாணவர்கள் அப்புறம் ஆரோக்கியம் இப்படி ஏ டு விசிட் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கேன் முழுமையா பாருங்க வீடியோட எண்டிங்ல இந்த வருடத்துல நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறது வழிபடுறது சிறப்பு மேலும் சிம்பிளா நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் இந்த வருடத்தை செழுமைப்படுத்திக் கொள்றதுக்கு சிம்பிளா நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கறதையும் நான் கம்ப்ளீட்டா கவர் பண்ணிருக்கேன் பதிவை முழுமையா பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் முதலாவதா மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போது அப்படிங்கறத கம்ப்ளீட்டா இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஆல்மோஸ்ட் தான் இருக்கு இந்த வருடத்துல ஒரு ஹைலைட்டான ஒரு பாயிண்ட் எதுனாக்கா குரு பயிற்சி ஜூன் ஒன்றாம் தேதி கடகத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பதினோரு வருடம் கழித்து மீண்டும் தற்போது இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல கடகத்துல வந்து ஒரு ஆன ஒரு விஷயம் அதன் அடிப்படையில் ஆரம்பத்தில் போது குரு மூன்றாம் இடத்துல கேது ஐந்தாம் இடத்துல ராகு பதினோராம் இடத்துல குரு பயிற்சி குரு ஆகி கடகத்துல வந்து உச்சம் வருடத்துடைய ஒரு தனி சிறப்பாக நான் பார்க்கிறேன் வருடம் கழித்து சனி பகவான் மீண்டும் கடகத்திற்கு திரும்ப வந்து உச்சமாயிருக்காரு அடுத்தது நம்ம பார்க்கிறது ராகு கேது பேர்ச்சி இந்த வருஷத்தோட கடைசியில அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி கடைசி மாசத்துல ராகு கேது தன்னுடைய போஷனை வந்து மாத்துறாங்க அதாவது கேது பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துக்கும் ராகு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பத்தாம் இடத்துக்கும் இடப்பெயர்ச்சி ஆகுறாங்க இந்த ரெண்டு மாற்றம் தான் இந்த வருடத்துல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்கு அதுலயும் குரு பெயர்ச்சி தான் ரொம்ப முக்கியமா நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு சனி வந்து ஏழரை சனியில விரைய போயிட்டு இருக்காரு ஆனா ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏழரை சனியுடைய தாக்கமும் கம்ப்ளீட்டா நமக்கு குறைய குறைய ஆரம்பிச்சிடும் அதுவும் நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பா இருக்கு சோ இதுதான் வந்து இந்த வருடத்துக்கான பிளானடரி போர்ஷன் பொதுவா இந்த வருட பலன் அப்படிங்கிறது வருட கிரகங்களுடைய போர்ஷனுக்கு ஏற்ப நம்ம பலன்களை எடுப்போம் மாத கிரகங்களை பெரும்பாலும் நம்ம கணக்குல எடுத்துக்க மாட்டோம் அதன் அடிப்படையில் இந்த வருட கிரகங்கள்லாம் நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு இப்போது செக்மெண்ட் வைஸா நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான சிறப்பு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்

அதுலேயும் வந்து ஜூன் ஒன்னாம் தேதிக்கு மேல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமைகள்லாம் கம்ப்ளீட்டா குறைஞ்சிருக்கும் ஏன்னா குரு பார்வையில சனி பகவான் வந்துருவாரு மேலும் இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்தாலும் குரு நல்ல போஷனுக்கு வரதுனால ஃபேமிலியில நிறைய மங்களகரமான மாற்றங்களை நிகழ வைப்பார் எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான மாற்றங்கள் இந்த வருடத்தில் கண்டிப்பாக நிகழும் ஆனால் முதல் மூன்று மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதன் பிறகு படிப்படியாக நல்ல முன்னேற்றம் குடும்பத்தில் நிகழ ஆரம்பிக்கும் அதே மாதிரி பேச்சு வார்த்தை ஃபேமிலி மெம்பர்ஸோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பேசக்கூடாத வார்த்தைகளை வெளியிடறதுக்குலாம் வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில்

நல்ல குரோத் இருக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கலான அமைப்புகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிடும் எனவே குடும்ப வாழ்க்கை இந்த வருடத்துல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்குது அடுத்ததாக உத்தியோகம் மற்றும் தொழில் இது வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் போது முதலாவது நம்ம உத்தியோகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணும்போது ஆறாம் இடத்துல சனி பார்வை வேற ஏதாச்சும் சுப கிரகம் ஆறாம் இடத்தை பார்க்குதான்னு பார்த்தோம் இல்ல எனவே உத்தியோகத்துல சுமை அமைப்பு இருக்கும் அதுல மாற்றுக்கிறது இல்ல ஆனா நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில மாற்றங்கள் பயணங்கள் உத்தியோகம் சார்ந்த வகையில இடமாற்றங்கள் இதெல்லாம் சிறப்பாக ஏற்படும் ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி கிடைக்கும் ஆல்ரெடி இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு சேஞ்ச் ஆவீங்க அதன் பிறகு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் இருப்பினும் சனி பார்வை

ஒரு கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத நிகழ்வுகள் அதிகமா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா அதுவே வருடத்துடைய செகண்ட் ஹாஃப்ல நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் டஃப்பா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா செகண்ட் ஹாஃப்ல டெஃபினட்டா நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிரும் சம்பள உயர்வு பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைச்சிடும் ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட்ல முதல் ஆறு மாதம் கொஞ்சம் டஃபா இருக்கும் அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம் அப்படியே வேலையை சேஞ்ச் பண்ணுங்கிற பிளான் இருந்தாலும் ஆல்ரெடி இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே வேற ஒரு ஆப்ஷன் தேடுங்க இருக்கிறத விட்டுட்டு புதுசா தேடுறதுக்குலாம் அந்த நேரம் ஃபேவரா இல்லை

இது வந்து ரொம்ப சரியான நேரம் வெளிநாடு பிளான் ஏதாச்சும் நிறைய பேர் சொந்த ஊர்ல இருக்க முடியாது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளை தான் இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் சோ அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கு அடுத்தது நம்ம பாக்குறது பிசினஸ் தொழில் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது பத்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இது எதை இண்டிமேஷன் பண்ணுதுன்னா ஜூன் மாசம் வரைக்கும் தொழில்ல கவனம் தேவை அப்படிங்கிறத காமிக்குது ஜூன் மாசம் தொழில்ல பெருசா இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது கொஞ்சம் அவேரா இருக்கணும் கவனமா இருக்கணும் தொழில கொஞ்சம் தொய்வு நிலை இருக்கும் ஜூன் மாசம் வரைக்கும் தொழில் ரீதியாக எந்த மாற்றமும் பண்ணாம இருக்கிறது நல்லது ஹை ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது நல்லது ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு குருவுடைய பார்வை அப்படிங்கறது சனி பகவான் மேல டைமிங்ல மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பார்த்தோம்னா

அடுத்தது பொருளாதாரம் கடன் சார்ந்த விஷயம் இதெல்லாம் இந்த வருடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது ஆறாம் இடத்துல சனி பார்வை கடன் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுல ரொம்ப முனைப்பா இருப்பீங்க இந்த வருஷத்துல கடன் சுமையெல்லாம் ஆல்மோஸ்ட் குறையும் கடன் பிரச்சனை இருந்து வெள்ள முயற்சி பண்ணுவீங்க அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன் என்ன ஏதாவது சம்பாதிக்கிறோம் விரயமாகுதுன்னு கவலைப்பட வேண்டாம் அந்த விரயம் நல்ல விரயமாக மாறும் சுப விரயமா மாறும் ஒரு நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்கி அந்த கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் கடந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் சுபமாற்றம் சுப வளர்ச்சிக்கு கடன் வாங்கி இருக்கலாம் அந்த கடனை இப்ப ரீபே பண்ணுவீங்க இந்த கடன் கடன் சுமையை ஆல்மோஸ்ட் ஓவர் கம் பண்ணி அடுத்த லெவலுக்கு வருவீங்க ஸோ அதுக்கு இந்த வருடம் வந்து கம்ப்ளீட்டா ஃபேவராக இருக்கு ஸோ கடன் இருக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடனை திரும்ப கட்டுறதுக்கு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப ஃபேவரான வருடமா இருக்கும் கடன் சுமை எல்லாம் குறையும் அதுக்கு இந்த வருடம் வந்து ஃபேவரா இருக்கு அடுத்த பொருளாதாரம் இந்த வருடத்துல நல்லா சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னா பதினோராம் இடத்துல ராகு முதல் ஆறு மாதம் பார்த்தோம்னா குருவுடைய பார்வையில் ராகு இருப்பாரு அல்ல மணி ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்கும் முதல் ஆறு மாதம் பொருளாதார ரீதியாக பெருமளவு தடுமாற்றங்கள் வராது ஆனால் பனிரெண்டுல சனி இருக்கிறதா மறந்துடக்கூடாது எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஓட்டக்கூடத்தில் தண்ணி நிரப்புற கதையை நீ இருக்கும் ஏதோ ஒரு விதத்துல அது செலவாயிட்டே இருக்கும் உனக்கு கடனை கட்டுவீங்க அல்லது புதுசா ஏதாச்சும் மாற்றம் பண்ணுவீங்க சுப செலவு பண்ணுவீங்க மாத்தி மாத்தி ஃபேமிலியில கமிட்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு மருத்துவம் சார்ந்த வகையில் செலவு வரும் இப்படி மாத்தி மாத்தி ஏதாச்சும் செலவு புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கும் எனவே சம்பாதிக்கிற பணம் கையில நிக்காது கரைஞ்சிரும் அதை சுப விரயமா மாத்திக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது கையில பணமா வச்சுக்காம ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றது சிறப்பு எனவே இந்த வருடத்துடைய முதல் ஆறு மாதம் பொருளாதார ரீதியா வரவு கணிசமா சிறப்பா இருக்கும் பெருசா பிரச்சனையில் இருக்காது குரு பயிற்சிக்கு பிறகும் பொருளாதார ரீதியா அந்த தடுமாற்றமும் இல்ல குரு பயிற்சிக்கு பிறகு தண்ட விரை செலவு கம்மி ஆயிடும் ஏன்னா வந்து பனிரெண்டாம் இடத்தை குரு பார்த்துருவாரு சுப விரை செலவு அதிகரிக்கும் மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்தில் நிகழ ஆரம்பிக்கும் சுப வளர்ச்சிக்காக செலவு செய்ய ஆரம்பிப்பீங்க ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றத்திற்கான முடிவுகளை எடுப்பீங்க சோ அது சார்ந்த வகையில சுப விரை செலவுகள் ஏற்படும் எனவே வடத்தோட செகண்ட் ஆஃப்ல நிறைய சுப விரை செலவு காத்துக்கிட்டு இருக்கு அதுக்கு நம்ம தயாராகிடணும் பொருளாதாரம் கடன் இதெல்லாம் வந்து இந்த வருடத்துல பெருசா மேஜரா நம்மள பாதிக்கல எல்லாத்துலயும் ஒரு வளர்ச்சி கடன் சுமையை குறைச்சி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு அதெல்லாம் சிறப்பா இந்த வருடத்துல நமக்கு ஏற்படுது அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது காதல் உறவு திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடத்துல எப்படி இருக்க போகுது அப்படி நம்ம பார்க்கும் ஃபர்ஸ்ட் நம்ம காதல் உறவு எடுத்து அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடத்துல கேதுபகவானுடைய சஞ்சாரம் நிறைய பேருக்கு பார்த்தோன்னா காதல் உறவு ஒரு மாதிரி கசப்பான ஒரு நினைவை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும் ஆல்ரெடியே பார்ட்னர் கூட அடிக்கடி வாக்குவாதம் வருது ஒரு சிலருக்கு காதல் தோல்வி அல்லது காதல் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய வருத்தம் குழப்பம் இதெல்லாம் ஆல்ரெடியே இருக்கும் ஒரு மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குமா நடக்காதா காதல் உறவு திருமண உருவா கன்வெர்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற

மேரேஜெல்லாம் பிக்ஸ் ஆகும் ஏன்னா குரு பார்வை ஏழாம் இருக்கு குரு பலம் சிறப்பா இருக்கு எனவே இந்த வருடத்துடைய ஆரம்பத்துல நிறைய பேருக்கு திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும் இந்த வருடம் ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்தோம்னா முதல் ஆறு மாதம் வந்து திருமண முயற்சிகள் ரொம்ப ஃபேவரா இருக்கு இல்ல திருமண முயற்சிகளை தாராளமா செய்யலாம் சுப செய்திகள் கிடைச்சிடும் அடுத்த திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் எல்லாம் பரிபூர்ணமா உண்டு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றம் நல்ல வளர்ச்சி நிச்சயமா உண்டு குரு பார்வையில ஏழாம் இடம் இருக்கு ஏழாம் இடத்தை பாவகிரகம் ஏக்க அமைப்புகள் இருக்கும் ஒரு சிலர் வந்து வாழ்க்கை துணை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க ஏதோ தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ வாழ்க்கை துணை விட்டு இருக்கிறது அல்லது வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்கறது இது போல ஏதாச்சும் சின்ன சின்ன வருத்தங்களை கொடுக்கும் ஒரு மாதிரி

அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துட்டோம்னா போதும் மற்றபடி பெருசா இந்த பிரச்சனை இல்ல வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு பம்பு வழக்கு இதை மாதிரி ஏதாச்சும் போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் இப்போ சரியாகும் இந்த பிரச்சனைகள் அந்த குழப்பத்துக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும் பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் வாழ்க்கை துணியால ஏற்பட்ட மன உளைச்சல் எல்லாம் கம்ப்ளீட்டா குறையும் எனவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில சுபத்துவமான வளர்ச்சி இந்த வளத்துல நிச்சயமா உண்டு எனவே காதல் வாழ்க்கையில கவனம் தேவை திருமண முயற்சி திருமண வாழ்க்கையெல்லாம் சுபத்துவம் எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இதுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுது அடுத்தது நம்ம பார்க்கறது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு போது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல கேது பாவ கிரகங்கள்ல மிதமான சொல்லுவோம் ராகுதான் பொல்லாதவர் கேது வந்து ஒரு ஓரளவுக்கு சுபகிரகம் ஓரளவுக்கு பார்த்தோன்னா பாவ கிரகம் ஆனா பெருமளவான பாவத்துவத்தை செய்யறது இல்ல கேது அதே மாதிரி கேது தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுவார் அப்படி பார்க்கும் போது சூரியனோட வீட்டுல இருக்காரு சூரியனை போல செயல்படுவார் ஐந்துல சூரியன் இருந்தாலும் புத்திர தோஷம் தான் எனவே குழந்தை பாகியத்துல சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் நிறைய விரைய செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும் பிரெகனன்சிக்கு ட்ரை பண்றீங்கன்னா மருத்துவ செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் மருத்துவருடைய ஆலோசனையின்படி செயல்படுறது சிறப்பு மேலும் அதிகமான பயணங்கள் அதிகமா வெளியிடங்கள்ல அலையிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது பாடியோட ஹீட்டை கொஞ்சம் தனிச்சுக்கணும் இந்த நேரத்தில் உடல் எப்போதும் வெப்பமா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் எனவே கொஞ்சம் குளிர்ச்சியான ஆகாரங்கள்லாம் அதிகமா வந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்றது நல்லது கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால தடை தாமதத்தோட சுப செய்திகளை கொடுப்பார் பிரெகனன்சிக்கு ட்ரை பண்றீங்கன்னா ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்து ஃபுட் தூங்குற விதம் இதெல்லாம் கொஞ்சம் அக்கறை தேவை பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியது அயன சயன போக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் சனி பகவான் இருக்கும்போது தாம்பத்தியம் உணவு முறை தூக்க முறை இதெல்லாம் சில குழப்ப அமைப்புகளை கொடுப்பாரு இதுல ஒரு மாதிரி தாமத அமைப்புகளை கொடுப்பாரு ஏதோ ஒரு விதத்துல அதுல எல்லாம் வருத்தத்தை கொடுப்பாரு எனவே ப்ராப்பரா கொஞ்சம் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி நம்ம நகர்த்தணும் அதே மாதிரி ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க மருத்துவருடைய ஆலோசனையின் படி செயல்படும்போது குழந்தை பாகியம் சார்ந்த வகையில சுப செய்திகள் மிக விரைவாக நமக்கு கிடைக்கும் கேர்லெஸ் இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல் இருக்கும் அதே போல பிரெக்னன்சியா இருக்கிறவங்களா இந்த நேரத்துல இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது வாகனத்துல அதிகமா டிராவல் பண்றது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது ஐந்தாம் இடத்துல கேது இருந்தா பிள்ளைகள் சார்ந்த கவலை உணர்வு அதிகமா கொடுத்துருவாரு திருமண வயசு பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கிடைக்கலையே திருமணம் கவலை உணர்வை கொடுப்பாரு அதே போல பிள்ளைகளோட சில சமயங்கள்ல அதிகமான வாக்குவாதத்தை கொடுப்பாரு அப்படி இல்லைனாக்கா பிள்ளைகளை பிரிச்சு வச்சு அதாவது வந்து பிள்ளைகள் தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ கல்வி சார்ந்த விஷயங்கள் ரீதியாகவோ வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படி பிரிச்சு வச்சு கொஞ்சம் ஏக்கத்தை கொடுப்பாரு அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிள்ளைகளுக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள கொடுத்து அதுல உங்களுக்கு சில மன வருத்தங்களை கொடுப்பாரு இப்படி பிள்ளைகள் சார்ந்தவர்களை ஏதாச்சும் வருத்தங்களை கொடுப்பாரு பிள்ளைகள் உங்க கூடவே இருக்காங்கன்னா அவங்களுடைய ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க அப்படி உறவு நிலைகள்ல அவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது பச்சிலம் குழந்தைகளா இருக்காங்கன்னா அந்த பிள்ளைகள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க இந்த நேரத்துல கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க எனவே பச்சிலம் குழந்தைகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க பயப்பட வேண்டாம் பெரிய அளவுல எந்த ஒரு குழப்பமோ பிரச்சனையும் இல்ல கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இல்லாம கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க அது நான் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அலாட்டு சோ அதை நான் வந்து ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனா கொடுத்துருக்கேன் அதனால பயப்படுற அளவுக்குலாம் ஒன்னு இல்ல ஜஸ்ட் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க அடுத்தது பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணும் ஏதாச்சும் பிளான் பண்றீங்கன்னா குரு பயிற்சிக்கு பிறகு பிளான் பண்ணுங்க ஏன்னா ஐந்துக்கு பன்னெண்டில் குரு வந்து உச்சமாகிடுவாரு இந்த பிள்ளைகளுக்கு சுப விரைச் செலவுன்னு அர்த்தம் அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் சுப விரை செலவு எதாச்சும் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு பிறகு நீங்கள் பிளான் பண்ணுறது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் பிள்ளைகளுக்கு சுப விஷயம்லாம் நடக்கும் எப்படின்னா குரு வந்து பதினெட்டாம் வியாபாரத்தில் வந்து உச்சமாகறாரு எனவே பிள்ளைகள் வகையில சுப வரைய செலவு கண்டிப்பா இருக்கும் மாற்றுகிறதே இல்லை அதனால மனசுல இருக்கிற கவலையை குறைச்சுக்கோங்க அதுதான் நடக்கிற நேரத்தில் நடக்கும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேல பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் சார்ந்த எந்த முயற்சியா இருந்தாலும் அது வெற்றியை கொடுத்துரும் நல்ல கவலை வேண்டாம் அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது பிள்ளைகளுக்கு இந்த நேரத்துல கல்வி சார்ந்த வகையில் சுப விரை செலவு எல்லாம் இருக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில் சுப விரை செலவு உண்டு அது அவங்களுடைய வயசுக்கு தகுந்த செலவாக இருக்கும் அப்படிங்கிறது கருத்து எனவே குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் அக்கறை கவனம் இருந்தால் ஒரு உத்தமமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்தது மாணவ மாணவிகள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த டுவெண்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் நான்காம் இடம் பெருசா பாதிக்கப்படல நான்காம் இடம் வந்து சுபத்துவம் தான் அடையுது குருவுடைய சஞ்சாரம் வந்து நான்காம் இடத்துல இருக்கும் அதுவும் உச்ச குரு நாளில் வந்து அமர்றது கல்விக்குலாம் ரொம்ப சிறப்பு அதுலயும் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக மாணவ மாணவிகள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் அல்லது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு இந்த நேரம் தகுந்த நேரமா இருக்கும் இப்ப ட்ரை பண்ணா அது கிளிக் ஆயிடும் டுவெண்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அது வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டா நான் பாக்குறேன் அடுத்து கல்வி சார்ந்த வகையில சுப விரய செலவு கண்டிப்பா உண்டு மாற்றுக்கிறதே இல்ல ஏன்னா குரு வந்து நான்காம் இடத்துல அமர்ந்து பனிரெண்டாம் இடத்தை பாத்துறாரு சனி பகவான் விரயத்தை கொடுக்க தயாரா இருக்காரு குரு பாக்குறதுனால அது சுப விரயமா மாறுது கல்விக்கு சுப விரய செலவு கண்டிப்பா உண்டு இப்ப மேஷராசி மேஷராசியுடைய நட்சத்திரத்தை எல்லாம் கல்விக்காக பயணம் செய்வாங்க கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக இடமாற்றம் அடைவாங்க பேரண்ட்ஸ் கூட மேக்சிமம் இருக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட் இது அதே மாதிரி இந்த நேரத்துல நாளில் குரு வந்து அமர்றதுனால கொஞ்சம் பிரஷர் இருக்கும் புது இடத்துக்கு போறதுனால ஒரு மாதிரி தயக்க குணம் இருக்கும் மன அழுத்தம் கொஞ்சம் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணி கொஞ்சம் காம் டவுன் பண்ணிக்கிறது சிறப்பு படிப்புல ஏதாச்சும் தடை தாமதம் இருக்கா அப்படின்னா அது எதுவும் இல்ல நான்காம் இடம் சிறப்பா தான் இருக்கு பாவகிரங்குடைய பார்வையும் இல்ல ஆதிக்கம் இல்ல நல்ல கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த குறை அமைப்பும் இல்ல படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும் ஏழரை சனி நடக்கிறதுனால டைரக்ஷனை மாத்துறதுக்கு பார்க்கும் ஒரு மாதிரி குழப்ப உணர்வை கொடுக்கும் எதை சூஸ் பண்றது எதுல நம்ம பயணிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதிரி குழப்ப உணர்வை கொடுக்கும் அதுக்கு

இந்த நேரம் வந்து ஒரு ஏதுவான நேரம் வளர்ச்சி தரக்கூடிய நேரம் தான் அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் உடல் ஆரோக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஆறாம் இடத்துல சனி பார்வை இருக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி இது வந்து கொஞ்சம் மருத்துவ செலவை கொடுக்கும் ஆல்ரெடி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா வெரியேஷன் ஸ்டார்ட் ஆன பீரியட்லயே மருத்துவம் உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல குரு நல்ல போர்ஷனுக்கு வராரு எனவே வந்து மேஜரா இந்த ட்ரபிளும் இருந்துறது ஹெல்த் ரீதியா மேஜரான ட்ரபிள் எதுவும் இல்லை ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல குரு பாத்துறாரு அல்ல உடல் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும் முதல் ஆறு மாதம் மட்டும் கொஞ்சம் அன்ஸ்டேபிளா இருக்கும் ஹெல்த் ஆனா ஆறாவது மாசத்துக்கு பிறகு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைச்சி ஒரு தெளிவான ஒரு தேக ஆரோக்கியம் கிடைச்சிடும் சனி பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் மேலும் தொடை பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம் கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்மளுடைய நேத்திரம் முகம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்முடைய கழுத்து தொண்டை மூக்கு முகம் சார்ந்த விஷயம் கண் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி எதுவும் மேஜரா ட்ரிபிள் கொடுத்துறாது ஏதாச்சும் உடல் ரீதியா பிரச்சனை இருந்தாலும் அது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேல சரியாயிடும் மேலும் இந்த வருடத்துல மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கணும் மன ரீதியா நிறைய தாக்கங்கள் வரலாம் ஏன்னா நான்காம் குரு உச்சமாகி அர்த்தாஷ்ம குருவா மாறுறாரு நெவை இது வந்து மன ஆரோக்கியத்துக்கு எடுக்கும் நெவை மன ரீதியா நிறைய குழப்ப அமைப்புகள் மனசுல அடையாளம் புரியாத பய உணர்வு இதெல்லாம் வரலாம் அதனால இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தியானம் பண்ணுங்க நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க முடி இஷ்ட தெய்வத்தை மனதார வணங்குங்க கோவில் குலங்களுக்கு அதிகமா போயிட்டு வாங்க அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன கொடுக்கும் ஓவரால அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மேக்சிமம் சிறப்பா தான் இருக்கு ஒன்பதாம் இடம் சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கு குருவோட பார்வையில வருது முதல் ஆறு மாதம் பிரச்சனை தந்தை விஷயம் தங்க அணிகலன்கள் உண்டு ஆனா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் தந்தை சார்ந்த விஷயம் தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஜூன் ஆறுக்கு மேல தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் தங்கம் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கங்கள் வந்து அடகுக்கு போறது அல்லது இது மாதிரியான சில அமைப்புகள் ஏற்படும் எனவே ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனம் தேவை குறிப்பா வந்து தந்தை தங்க அணிகலன்கள் இது சார்ந்த மற்றபடி எதுவும் மேஜரா டவுனா இல்ல அந்த இருபத்தி ஆறாம் வருடம் குரு உச்சமாகிற ஒரு வருடம் அதுவே ஒரு தனி சிறப்பு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு சுபத்துவமான வளர்ச்சிகள் உண்டு முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு வருடமா இருக்கும் நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திர பண்றதுக்கு ஒரு முக்கியமான மாற்றம் முக்கியமான விஷயத்துக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு வருடமா இருக்கும் அதனால ஸ்டார்டிங்ல சின்ன சின்ன ட்ரபிள் இருக்கும் ஆனா அது போக போக சரியாகி நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையே கண்டிப்பாக இந்த வருடம் கொடுக்கும் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருங்க மற்றபடி ஒரு செவன்டி நமக்கு ஒரு நெகட்டிவான இன்ஃபுளு இருக்காது செவன்டி நமக்கு பாசிட்டிவான இன்ஃபுளுன்ஸ் தான் இருக்கும் டைத்துக்கு சாப்பிடுங்க டைத்துக்கு தூங்குங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சுக்கோங்க இதை கொஞ்சம் நீங்க பராமரிச்சாலே போதும் சுபத்துவமான வளர்ச்சி கண்டிப்பாக நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு உண்டு அடுத்தது நம்ம எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுமா அப்படின்னு நம்ம போது வழிபாடு போது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்தவர்கள் வழிபாடு சிறப்பான ஒரு வளர்ச்சி கொடுக்கும் கோவில் பட்டி போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை ஒரு வாடி போய் விசிட் பண்ணிட்டு வந்துருங்க ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது சில விஷயங்கள்ல தடை தாமத அமைப்பு காதல் உறவு குழப்ப அமைப்புகளை கொடுப்பாரு பூர்வீகத்துல சில குழப்ப அமைப்புகளை கொடுப்பாரு அப்படி ஏதாச்சும் சிம்டம்ஸ் வெளிப்படுதுன்னா விநாயகரை தொடர்ச்சியாக

ஒளிபாடுல சில தடை தாமத அமைப்பு காமிக்குது எனவே குலதெய்வ வழிபாடு விடாம நம்ம வழிபடுறது நல்லது ஏதோ ஒரு காரணத்தினால குலதெய்வத்தை வழிபட முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கு ட்ரை பண்ணுங்க இது வந்து தெய்வ வழிபாடு நம்ம எடுத்துக்கும் போது இதே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் அடுத்தது பிராக்டிகலா ஏதாச்சும் நம்ம பரிகாரம் பண்ணலாமா ஏழரசினுடைய தாக்கத்தை குறைக்க பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னா உணவு தானம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை தாராளமா பண்ணுங்க ஃபர்ஸ்ட் உணவு தானம் ரோட்டு உரத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்களுக்கு உங்க கையால சமைச்சு அடிச்சு கொடுத்தா ரொம்ப பெட்டர் அப்படி ஆப்ஷன் இல்ல அப்படின்னாக்கா உங்க கையால உணவு யார்டேஜ் வாங்கி கூட கொடுக்கலாம் வெளியில கூட நீங்க உணவு வாங்கி கொடுக்கலாம் அதனால உணவு தானம் பண்ணுங்க அன்னதானம் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்தா அதுவும் பண்ணுங்க கோவில் குளங்கள்ல அன்னதானம் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்தா அதுவும் பண்ணுங்க அதுவும் சிறப்பு தான் அல்லது அன்னதானம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல நீங்க போய் கலந்துக்கணும் அவங்களுக்கு போய் உதவி பண்றது அன்னதானம் பண்றவங்களுக்கு போய் உதவி பண்றது உணவு பரிமாறுறது அதெல்லாம் சிறப்பு அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லக்கூடிய ஏழ்மைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு தேவையான ஏதாச்சும் சில பொருட்கள் அவங்களுக்கு தேவையான உதவி அதை நீங்க உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல நீங்க செய்யலாம் சோ இந்த பேசிக்கான விஷயங்களை நீங்க கடைபிடித்து செய்து வரும்போது ஏழ் ரசினுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா குறையும் நமக்கு நல்ல ஏற்றம் நல்ல முன்னேற்றம் பெயர் புகழுக்கு எந்த பங்கமும் இல்லாமல் ஒரு அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நமக்கு டெஃபினட்டா கிடைக்கும் ஸோ இதுதான் வந்து ஒரு சிம்பிளான பரிகாரம் ஸோ இதை நீங்க ப்ராப்பரா நீங்க ஃபாலோ பண்ணாலே நிச்சயமாக நல்ல வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு கோச்சார பலன் ஒரு வருடத்துக்கான வருட பலனை அடிப்படையில் நம்ம ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணி இது வந்து பொதுவான கோச்சார பலன் இதுல சில மாற்றங்கள் சிலருக்கு மட்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அதாவது உடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளின் அடிப்படையில தான் வந்து பலன்கள் விதிகள் அப்படிங்கறது உங்களுக்கு விதிக்கப்படும் கோச்சாரம் வந்து அப்படியே மைல்டா சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும் அவ்வளவுதான் மற்றபடி வந்து பார்த்தோன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய தசா புக்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகம் தான் பேசும் ஒரு டுவெண்ட்டி சில சேஞ்சஸ் சில மாற்றங்களை கோச்சாரத்தால செய்ய முடியும் எனவே உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி தெளிவா அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு யோக தசை நடக்குதா அவயோக தசை நடக்குதா அப்படிங்கறத ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அதோட இந்த கோச்சாரத்தை எடுத்து நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு சுப பலன்கள் ஒரு தெளிவான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் குறிப்பா நம்ம சொல்லணும்னா யோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சாரத்துல எவ்வளவுதான் நெகட்டிவான ப்ரிடிக்ஷன் வந்தாலும் மேக்சிமம் அவங்களுக்கு பாசிட்டிவா தான் நடக்கும் அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சாரத்துல எவ்வளவு பாசிட்டிவா சொன்னாலும் எவ்வளவு பாசிட்டிவான பொடிக்ஷன் வந்தாலும் ஒரு ஃபிப்டி பர்சன்டேஜ் பார்த்தோம்னா உங்களுக்கு நெகட்டிவா நடக்கிறது வாய்ப்பு இருக்கு எனவே யோக தசையா அவயோக தசையா அப்படிங்கறத கொஞ்சம் செக் பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீ எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு பலன் ஒரு தெளிவான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும் மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்ரன் சனி ராகு கேது இந்த கிரகங்கள் எல்லாம் பனிரெண்டு பாவத்துல எங்க இருந்தா யோகம் எங்க இருந்தா அவயோகம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் ஒரு வீடியோ ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிருப்போம் அது ஆல்ரெடி நல்ல சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் செக் பண்ணி பாருங்க உங்க ஜாதகத்துல இந்த நவ கிரகங்கள் எங்க அமர்ந்திருக்கு அப்படிங்கறத ஒரு வடி பார்த்துட்டு அந்த அமர்ந்த வீட்டுக்கு என்ன பலனை இந்த கிரகங்கள் செய்யும் அப்படிங்கறத நான் அந்த பதிவுல சொல்லிருப்பேன் இருக்கும் போது அந்த பதிவும் ஒரு வாடி செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தேழு நட்சத்திரம் இதுக்கான ஒரு பொது பலன் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வீடியோல நம்ம கிளியரா பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரத்துக்கான பொது பலனை நம்ம கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்த பதிவுல நீங்க என்ன பார்க்கலனா அந்த பதிவுகளையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அந்த பதிவை பார்க்கும் உங்களை பற்றியே உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு ஒரு புரிதல் உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிடைக்கும் சோ அதுவும் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பீட்பேக் சொல்லுங்க மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய ஃபீட்பேக்க கொடுத்துட்டு போங்க மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அனைவருக்கும் மிக சிறப்பு பாக மகிழ்ச்சியாக நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு வருடமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன் மேலும் இது போல இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் மிக்க நன்றி அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் so be cool ஸ்டே ஹாப்பி